வணக்கம். தொடர்ந்து நம்ம நேற்று பார்த்த விஷயங்களுடைய நெக்ஸ்ட் பார்க்கணும், சரிங்களா? நிறைய விஷயங்கள், அதாவது பஞ்சபூதங்கள் எப்படி ஒவ்வொரு இதிகாசங்களும் புராணங்களும் பஞ்சபூதங்களை வழிமொழிஞ்சு ஒவ்வொரு இதிகாசங்களும் இயற்றப்பட்டது. பஞ்சபூதங்களோட இயக்க சக்தி கருவாக இருக்கிற பஞ்சபூதங்கள் தான் எல்லாத்துக்குமான ஆணிவேர். அதன் வழியாக தான் எல்லாத்துக்குமான தீர்வும் இருக்குது. அந்த பிரச்சனைகள் மனிதர்களால், அதாவது ஓரறிவு கொண்ட மனிதர்கள் பரிணமிச்சதுக்கப்புறம் ஒரு சில மனிதர்கள் வந்து தங்களுடைய தீய நடத்தைகள்னாலையும், அதாவது இந்த பிரபஞ்சத்தை வந்து ரொம்ப எளிமையான, என்னைக்கு வந்து ஒரு விஷயத்த குறுக்கு வழியில கற்றுக்கணும்னு நினைக்கும் பொழுதே அவங்களுடைய மனசு சிதிலமடையுது, கெட்டு போகுது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, குறுக்கு வழியில எதையுமே கற்றுக்கும் போது அப்போ அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அது அவங்களுடைய மேம்பாட்டில் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது. இதை வந்து இயற்கை என்றைக்குமே விரும்புறதில்ல. நேர் வழியில இயற்கையை உணர்ந்து நீங்க ஒரு விஷயத்தை கற்றுக்கணும்னு நினைக்கும் போது மட்டும்தான் இயற்கை அதற்கு பேராதரவு தந்து எல்லா விஷயத்தையுமே கற்றுத்தருது, எதையுமே மறைச்சி வைக்காம கற்றுத்தருது. இது இயற்கையோட தத்துவம். நீ என்னைக்கு குறுக்கு வழி அப்படிங்கிற ஒரு வழியை நீ தேர்ந்தெடுக்கிறியோ அன்றைக்கே உனக்கான செக் ஸ்டார்ட் ஆயிடுது. இப்படித்தான் மேற்கத்திய கூட்டம் ஒன்று முதல்ல ஆரம்பத்தில் நம்ம முன்னோர்களுடைய எல்லா இதிகாசங்களையும் படிச்சுட்டு அந்த ஒரு கூட்டம் என்ன பண்ணியிருக்குன்னா எல்லா விதமான குறிப்புகளை எழுதிட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணாங்க, தொடர்ந்து அவங்கவுங்க சந்ததிகளுக்கு தங்களுடைய எப்படி வந்து இப்படி பாரதிக்குள்ள வந்து மூதாதையர்கள் வழி நடத்தினாங்களோ அதே மாதிரி ஒரு சிலர்களுக்குள்ள அவங்களுடைய மூதாதையர்களும் அவங்க எழுதி வச்ச குறிப்புகளை இந்த மாதிரியான இதை தான் தீய சக்தின்னு சொல்லுவாங்க. இதுதான் தீய சக்தி, அந்நிய சக்தியோட தீய சக்திகள் வழி நடத்துகிறாங்க. அவங்க எழுதி வச்ச குறிப்புகளை வந்து இன்னைக்கு வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. எத்தனையோ தலைமுறைகள் கடந்து, ஒரு 1000 2000 கிடையாது, எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்களுடைய எல்லாத்தையும் எல்லா விதமான எழுத்துக்களையும் வாசிச்சு அதன் வழியா அவங்க மனதை படிச்சுட்டாங்க. மனதை படிச்சுட்டு எதிர்காலத்துல நம்மளை இவங்களை காப்பாத்துறதுக்கு இன்னைக்கே குறிப்புகளை எழுதி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க இயற்கையா எழுதி வச்ச விஷயங்களை நம்ம செயற்கையா நடத்துவோம் அப்படின்னு சொல்லி தான் செயற்கையா இவங்களே வந்து சில விஷயங்களை எழுதிட்டு அதை சாத்தியப்படுத்துறதுக்கு இன்றைக்கு நிறைய மெனக்கெடல்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுலதான் முதல் விஷயம், கிருமிகளுக்கு எதிராக ஒரு மருத்துவத்தை உருவாக்கினாங்க. அதற்கு அவங்க நிறைய மெனக்கெடல் செஞ்சாங்க. எப்படி அப்படின்னா, நிறைய நிறைய சயின்டிஸ்ட்டை வச்சு கிருமிகளுக்கு எதிராக நிறைய விஷயங்களை செயல்படுத்தினாங்க. ஏன் அப்படின்னா கிருமிகள் தான் ஆதியான ஒரு ஜீவன். அந்த ஜீவராசியிலிருந்து தான் இத்தனை பரிணாமங்கள் உருவாச்சு. எல்லா மனிதர்களும் திரும்பவும் கிருமியாக தான் மாறுவாங்க. ஏன்னா அதுதான் ஆதி இல்லையா? இந்த பிரபஞ்சத்தையே இயக்கிறது அதுதான். பஞ்சபூதங்களுடைய பிரதிநிதி, ரெப்ரசன்டேட்டிவ்.
ஸோ எல்லா உயிரினங்களும் திரும்பவும் மாறக்கூடிய முதல் நிலைக்கு அங்கிருந்து திரும்பி சுழற்சி ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ இந்த சுழற்சியை இவங்க கட் பண்ணிட்டு இவங்க வடிவமைக்கிற ஒரு சுழற்சி முறையை தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு திட்டம். அதாவது இயற்கைக்கு முரணா, இயற்கைக்கு எதிரியா இவங்க ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத இவங்களுடைய எல்லா திட்டத்துக்கான ஒரு என்ன சொல்றது, இந்த முன்னாடியே இந்த மூதாதையர்கள் இந்த இயற்கைக்கு எதிராக நீங்க செயல்படுங்க, இந்த இயற்கைக்கு எதிராக நீங்க ஒரு செயற்கையை உருவாக்குங்கன்றது தான் தொழில்நுட்பங்கள். இன்றைக்கு இயற்கையை மீறிக்கிட்டு எல்லா தொழில்நுட்பங்களும் போகுது. இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க இயற்கையை மீறி போகணும் தான் நிலாக்கு போனாங்க, அதாவது ஸ்பேஸில் போனாங்க, எல்லாமே செஞ்சாங்க. இது எல்லாமே இயற்கையை மீறி நாங்கள் செஞ்சிட்டோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு தான். ஆனால் அண்டமும் பிரபஞ்சமும் அதோட முடியலை அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். இவங்க பார்க்குற அண்டமும் பிரபஞ்சமும் ரொம்ப ரொம்ப குறுகிய விஷயம், அது ரொம்ப சின்ன அளவு தான், ஒரு பகுதி தான். ஔவையார் சொன்ன அண்டம் வேற, அதையும் தாண்டி அங்கே யாராலையுமே போக முடியாது. இவங்க நினைக்கிற மாதிரிலாம் அங்கே போகவே முடியாது. அது முதல்ல கண்ணுக்கு தெரியாத ஒரு பகுதி. பஞ்சபூதங்களே கண்ணுக்கு தெரியாத ஒரு மறைப்பொருள் தானே, அதோடைய உருநிலை தானே இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க பஞ்சபூதங்கள் எல்லாமே அதோடைய உருநிலை. ஆனா இந்த பிரபஞ்சத்தை இயக்கிட்டு இருக்க பஞ்சபூதங்கள்ன்றது கண்ணுக்கு தெரியாத கருநிலை. இதை தான் இஸ்லாம் இறைவன்னா கண்ணுக்கு தெரியாத ஒருத்தன், அவனுக்கு உருவம் இல்லை அப்படின்ற ஒரு தத்துவத்தை கொண்டது. ஏன் எதை பார்த்து? அந்த பாலை அப்படிங்கிற வயல்ல இருந்து அவங்களுக்கு பாலைன்ற பகுதியில இருந்து அவங்களுக்கு கிடைச்ச மெய்ஞானம். ஒவ்வொரு ஐந்திணையிலையுமே நம்ம முன்னோர்கள் ஞானம் பெற்றார்கள், மெய்யறிவு பெற்றார்கள். இப்படித்தான் புத்தரா இருக்கட்டும், மகாவீரரா இருக்கட்டும், இன்னும் எத்தனையோ வால்மீகியா இருக்கட்டும், இந்த மாதிரியான மரம், காடு, இந்த மாதிரியான இடங்கள்ல இருந்து தான் அவங்களுக்கு ஞானம் கிடைச்சு. இயற்கையோட உட்காரும் பொழுதுதான் இயற்கை அவங்களுக்கு பல விஷயங்களை அறிவுட்டுச்சு. இப்படித்தான் பாலைவன பிரதேசத்துல இருந்த இஸ்லாமியர்களுக்கு அங்கிருந்த இலைகள், தாவரங்களும் அங்கிருந்த பஞ்சபூதங்களுடைய உருக்களும் அவங்களுக்கு இயற்கையை உணர்த்துச்சு. எப்படி வால்மீகிக்கு இயற்கையை உணர்த்தி எதிர்காலத்தை நடக்க போற விஷயங்களை, எதிர்காலத்தை நடக்க போற எல்லா விஷயங்களையுமே ராமாயணத்தை அவர் எழுதி வச்சாரா இல்லையா? மண்ணாசையில மகாபாரதமும் பெண்ணாசையில ராமாயணமும் உருவாகும். மண்ணாசைனா பொன்னாசை. இன்னைக்கு மனிதர்கள் எல்லாருமே இன்னைக்கு கொள்ள கொள்ளையா லஞ்சமும் ஊழலும் அதிகரிச்சதுக்கான காரணம் என்ன? மண்ணாசை, பணம்ங்கிற ஆசை. அடுத்து இவ்வளோ நாள் மண்ணாசை, இப்ப இருக்கிற கேட்டகரி என்ன? பெண்ணாசை. இப்ப ராமாயணம். மண்ணாசையில ஒரு போர் நடந்து முடிஞ்சுது. இப்ப குருக்ஷேத்திர யுத்தம் நடந்து முடிஞ்சு இப்ப பெண்ணாசையில ஒரு யுத்தம் நடக்குது.
இது எல்லாத்தையுமே எங்கேருந்து கற்றுக்கிட்டாங்க? இயற்கை கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டாங்க. எதிர்காலத்தை கணிக்கக்கூடிய அளவுக்கு ஞானம் அவங்க கிட்ட இருந்தா கற்றுக்கிட்டாங்க. ஆனால் இந்த ஆங்கிலேயர் இந்த இயற்கை கிட்ட இந்த மூதாதையர்கள் இவ்வளோ மெய்யறிவை கற்றுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இதை பிரேக் பண்ணுறதுக்கு தான் தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தாங்க. விஞ்ஞானம் அப்படிங்கிற விஷயத்துல விஞ்ஞானம் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணி பல மிஷின்களையும், அதாவது இங்கிருந்தே எடுக்கப்பட்ட பொருட்கள் தான் எதுவுமே. இப்போ நீங்க கண்டுபிடிச்ச விஷயமா இருந்தாலும் வேற உங்களுடைய ஏதாவது லோகத்திலிருந்து எடுத்துட்டு வந்தீங்களா, இதே இயற்கை இங்க இருந்து படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருட்கள்ல இருந்து தான் உங்களால உருவாக்க முடிந்தது. உங்களுக்கான வாய்ப்புகள், உங்களுடைய முயற்சிகளுக்கான யாரா இருந்தாலும், இங்க பிரபஞ்சத்தை திருடனா இருந்தாலும் சரி, நல்லவனா இருந்தாலும் சரி, அவனுடைய செயலுக்கான முயற்சி வினை எப்படியோ, இந்த வினை அப்படிங்கிறது வெறும் என்ன செய்யறாங்களோ அதற்கான இல்லை, அந்த முயற்சிகளுக்கான பலனும் உண்டு. அதனாலதான் கள்ளர் அப்படின்ற ஒரு கூட்டம் இருந்தது, ஒரு குலமே இருந்தாங்க இல்லையா? அவங்க என்ன பண்ணாங்க? கொள்ளடிப்பாங்க, கண்ணங்கோல் வச்சு கொள்ளடிப்பாங்க. கொள்ளைக்கார கூட்டம் இருந்தது இல்ல, அவங்களுடைய செயல், அவங்களுக்கு அந்த தவறான செயலுக்கான வினை ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க செய்யற உழைப்பு முயற்சிக்கான பலனும் அவங்களுக்கு கிடைச்சது. இதுதான் பிரபஞ்சத்துடைய சிஸ்டம். அப்போ இதே வெள்ளைக்காரங்க இயற்கைக்கு எதிராக தான் நீ செயல்படுற, அதை இயற்கைக்கு தெரியாதா என்ன? ஆனாலும் உன்னுடைய முயற்சி, நீ இரவு பகல் பாராம கஷ்டப்பட்டு உழைச்சி இங்கிருந்த பொருளை கொண்டே நீ பல விஷயங்களை வந்து புதுசு புதுசா உருவாக்குற அப்படின்னும் பொழுது அதற்கான பலனாதான் உன்னை இது வரைக்கும் okay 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 let it go போ. ஆனா நீ அதற்கு எதிராக தீவிரமா செயல்படும் போது உன்னுடைய முயற்சிகளுக்கான வினை அது, அதற்கான பலன் அது. ஆனா நீ இயற்கையவே அதற்குள்ள கட்டி போட்டு அடக்கி அதற்கு எதிராக இயற்கையை அழிச்சிட்டு நீ வாழணும், நீ செயற்கையா வாழணும் நீ நினைச்சினா அன்னைக்கு இயற்கை நிச்சயமா உனக்கு நிற்கவே நிற்காது. இன்றைக்கு பெங்களூர் வந்து ஒரு கலாச்சார ஊழல் மிகுந்த இந்தியாலேயே பெங்களூர் தான் கலாச்சார ஊழல் இருக்கிற மாநிலமா இருக்கு. வேற எங்கேயுமே அந்த அளவுக்கு இல்லை. ஒரு மேற்கத்திய கலாச்சாரம், ஒரு மேற்கத்திய நாடை வந்து இந்த சின்ன மாநிலத்துக்குள்ள முழுசா பார்த்துடலாம். இயற்கை அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு மிக மிக செயற்கையா எல்லாமே, அதாவது மனிதர்களை வந்து மோசமான நிலைக்கு தவறான ஒரு வழிநடத்தல், கலாச்சார ஊழல் சொல்லிட்டேனே, அவர்களை எல்லா விஷயத்திலுமே மிக தவறா வழிநடத்துற ஒரு பிரதேசமா, ஒரு மாநிலமா வந்து கர்நாடகம் இருக்கு. அதுல வந்து பெங்களூர் தான் இருக்கு. பாண்டிச்சேரிக்கு அப்புறம் பாண்டிச்சேரியை வந்து இன்னமும் விடாம புடிச்சு வச்சிருக்கானுங்களே பிரெஞ்சுக்காரங்க. ஏன்னா எது பிரெஞ்சு, இங்கிலாந்து எல்லாமே ஒண்ணுதான். எல்லாம் என்னன்னா, நாங்க இன்னும் இந்த நாட்டை விட்டு போல, நாங்க போட்ட பிச்சை தான் உங்களுக்கு சுதந்திரம். உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்துல்லப்பா முழுசா, பிச்சையில நீங்க போராடினீங்க, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொடுத்துட்டு நாங்க இங்க இன்னமும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். நாங்க அதாவது விடாம புடிச்சு வச்சிருக்க சில பிரதேசங்கள் இந்தியாக்குள்ள இருக்கு. எதற்காகனா உங்களை கண்காணிக்கிறதுக்காக தான்.
அப்போ முழுசா பிரிட்டிஷ்காரங்களை இங்கேருந்து அனுப்ப முடியலை. அப்போ அந்த மூதாதையர் வாழ்ந்த தடங்கள் இங்க இருக்கிறதுனால தான் இன்றைக்கு இந்த கலாச்சாரங்கள் பெங்களூர்ல அதிகரிச்சுக்கிறதுக்கான காரணம், பாண்டிச்சேரியில் அதிகமா இருக்கிறதுக்கான காரணம் என்ன? அதோடைய சாயல், அந்த மூதாதையர் ரிஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு நமக்குள்ள ஒட்டிக்கிட்டே இருக்கு. இன்னும் நம்ம அதை விட்டு வெளியே வரல. ஏன்னா அவங்க இன்னும் இருக்கிறாங்க இல்லையா? இதையுமே அவங்களோட மூதாதையர்கள் சொல்லிட்டு போனதான். முழுசா விட்டுறாதீங்க, ஒரு சில பகுதிகளை உங்களுக்குள்ள வச்சுட்டு அங்க நாங்க உழவ விடுறதுக்கான, எங்களை உழவ விடுறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு போனதுனாலதான் இன்றைக்கும் இந்த மாதிரியான பிரதேசங்களை வெளிநாட்டுக்காரங்க வந்து உரிமையா தங்குறாங்க இல்லையா? இன்னைக்குமே பாண்டிச்சேரியில சாராயம், அதாவது என்ன சொல்றது, சரக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கும். அங்க குடிச்சாலோ அங்க வாங்கினாலோ எந்த தடையும் கிடையாது. 365 நாளும் எவ்வளவு நாளும் வாங்கலாம், எவ்வளவு நாளும் குடிக்கலாம். இந்தியாக்குள்ளேயும் இருக்கு, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இருக்கு. அதை விட அதிகமான சுதந்திரம் பாண்டிச்சேரிக்குள்ள இருக்கு. இதெல்லாம் யாரால? மேற்கத்தியர்களா. அதே மாதிரி அங்க பாருங்க எந்த அளவுக்கு ஆடை குறைப்பு. அது ஆடை குறைப்பை பத்தி தவறா சொல்லல, ஆனா இங்கேருந்து எதற்காக நம்ம இந்திய கலாச்சாரம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நொறுக்கிற மாதிரியான எல்லா எதிர்வினைகளும் அங்க இருக்கும். இது எல்லாமே எதற்குனா, இதை பார்க்க பார்க்க இந்தியர்கள் அவங்களுடைய கலாச்சாரத்தை மறக்கணும், இதை ஒழிக்கணும், அவங்கள மறந்து டெம்ப்ட் பண்றது தான் எல்லாமே. டெம்ப்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவங்கள வந்து கெடுதல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க மனசை கெடுத்துக்கிட்டே இருக்கணும், அவங்க தவறான பாதையில போயிட்டே இருக்கணும். அவங்க தவறான பாதையில போக போக தான் இந்திய பிரதேசத்துல இருக்கிற மூதாதையர்கள் இவங்களை விட்டு விலகுவாங்க. மூதாதையர்கள் இவங்களை விட்டு விலகுனா இயற்கை பேரிடர் ரொம்ப ஈஸியா அட்டாக் பண்ணிடும். அப்போ இந்தியா அப்படிங்கிற சிந்துவெளி பிரதேசம் உலகத்தோடைய ஒட்டுமொத்த உயிரினங்கள் உருவான இடம் படிப்படியா அழிஞ்சு போகும். இந்தியா அழிஞ்சாச்சுன்னா உலகத்துல இருக்கிற பெரும் பகுதி தொல் பிரதேசங்களும் அழிஞ்சிடும். அதற்கப்புறம் இந்த மாதிரியான மேற்கத்திய பிரதேசங்கள் அதாவது இவங்களா மனிதர்களா உருவாக்கிக்கிட்டாங்க இல்லையா, பிற்காலத்துல ஆதிக்கம் செலுத்துறதுக்காக இந்த பிரதேசங்கள் படிப்படியா மேல வரும். அதுக்கப்புறம் ஒரு உலகம் கட்டமைக்கலாம். அந்த இதெல்லாம் இவங்களுடைய பிளான். இதெல்லாம் நடக்கும்ன்றதில்ல, இவங்களுடைய பிளான். அதுல ஒற்றை மருத்துவம், ஒற்றை மதம், ஒற்றை ஆதிக்கம், உலகத்தையே ஆள்ற மாதிரியான ஒருத்தர் எல்லாமே ஒன்னாவே மாத்திடுவாங்க. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் படிப்படியா இந்தியாவில ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் இந்தியாக்குள்ள, உலகத்துல இருக்க எத்தனையோ நாடுகளை விட இந்தியாக்குள்ளதான் இந்த ஒற்றையை வந்து ரொம்ப ரொம்ப ஆதிக்கமா இது பண்ணிட்டு இருக்காங்க. எத்தனையோ நாடுகள்ல பலதரப்பட்ட மொழிகள், பலதரப்பட்ட ரிலீஜியன் எல்லாமே இருக்கு. ஆனா இந்தியால ஏன் ஒரு ஒற்றை ஒரே நாடா மாத்தணும் இன்னைக்கு கங்கணம் கட்டின்னு சுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, இந்தியா தான் டார்கெட். இந்தியா அழிஞ்சிருச்சு அப்படின்னா, இந்தியாவில் இருக்க மூதாதையர்களை விரட்டிட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் இந்திய பிரதேசத்தை ரொம்ப ஈஸியாக அழிச்சிட முடியும். அப்படி அழிஞ்சாச்சு அப்படின்னா தொல் பிரதேசங்கள் படிப்படியா எல்லாமே நாட்டை விட்டு போயிடும், உலகத்தை விட்டு போயிடும்.
அதுக்கப்புறம் எல்லாமே செயற்கை தான். இதை பற்றி தான் சைலண்ட் கோர்ட்டும் சவுண்ட் சிட்டி அப்படிங்கிற ஒரு புத்தகம், அதில் ரொம்ப நல்லா எழுதியிருப்பாங்க. இந்தியாவில் எப்படி இந்த ஒற்றை ஆதிக்கம் வந்து வருது, அதனால் எதிர்காலத்தை எந்தெந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறதையும் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த 5G அப்படிங்கிற ஒரு நெட்டு, அதாவது சேட்டலைட் நெக்ஸ்ட் ஸ்டெப், அதை உருவாக்குனதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது கூட ரொம்ப தெளிவாக அது வந்து இங்கே இன்டர்நெட் அப்படின்ற டேட்டா கனெக்ஷன் வழியாக 5G அப்படிங்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி மிகப்பெரிய தில்லுமுள்ளு பித்தலாட்டமும் ஒரு பெரிய என்ன சொல்கிறது ஒரு அராஜகமும் ஒளிஞ்சிருக்கு. அதை பற்றி சைலண்ட் கோர்ட்டும் சவுண்ட் சிட்டியும் சைலண்ட் கோர்ட்டும் அப்படிங்கிற புத்தகம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்கு. எதிர்கால இந்தியாவை எந்த மாதிரி மாற்றத்துக்காக இன்றைக்கு ஒற்றை நாடு, ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே மதம் அப்படின்னு கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க அப்படிங்கிறத ரொம்ப நல்லா அந்த புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இப்படி இதுக்கு முன்னாடி நடக்க போகிறத, பின்னாடி நடக்க போகிறத முன்னாடியே எத்தனையோ பாரதியார் மாதிரி, ஔவையார் மாதிரி நிறைய எழுத்தாளர்கள் அவங்களுக்குள்ள இருந்த மூதாதையர்கள் அவங்கள எழுத வச்சு வழி நடத்துகிறாங்க.